தாருடைய ரட்சகா, எங்களுடைய பிள்ளைகளை நன்மை உள்ள குழந்தைகளாக யா அல்லாஹ் நீ ஆக்குவாயாக. உனக்கு வழிபடக்கூடிய குழந்தைகளாக நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ் வலா தலுர்ருஹும், அவங்களை யா அல்லாஹ் கஷ்டத்தில் ஆக்கி விடாத ரஹ்மானே, சிக்கலில் ஆக்கி விடாத ரஹ்மானே. வலா தலுர்ருஹும், யா அல்லாஹ் நீ அவங்களை சிக்கலில் ஆக்கி விடாதே. பாருங்க, நீ கூட ஓதுங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அவுலாதினா வலா தலுர்ருஹும் வஃபிக்குஹும் லிதாஅத்திக வர்சுக்னா பிர்ரஹும் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை நீ பறக்கச் செய்வாயாக. வலா தலுர்ருஹும், அவங்களை கஷ்டப்படுத்தி விடாதே, அவங்களை சிக்கல்ல ஆள்படுத்தி விடாதே. வௌஃபிக்கும் லி தாஅத்திக, உனக்கு வழிபடக்கூடிய பிள்ளையாளா நீ தௌஃபீக்கு செய்வாயாக. வர்சுக்னா யா அல்லாஹ் நீ நன்மையான பக்கம் நீ அவங்களை சேர்த்து அருள்வாயாக. பிர்ருஹும் யா ரப்பல் ஆலமீன், அந்த தீங்கின் பக்கம் போய்விடாம ரட்சகா உலகத்தினுடைய ரப்பே.